அனைவருக்கும் வணக்கம். நான் வேதியியல் ஆசிரியர் சுரேஷ்குமார். நம்ம முந்தைய வகுப்புகளில் அலகு 1 அணுவின், அதாவது வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள், அதை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த பாடத்தில் வேதியியலினுடைய முக்கியமான கொள்கைகள்லாம் பார்த்துருக்கோம். அதாவது அணுனா என்ன, தனிமம்னா என்ன, சேர்மம்னா என்ன, கலவைனா என்ன, அதோட அணு நிறை, அப்புறம் மூலக்கூறு நிறை, அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய மோலார் நிறை, மோலார் கன அளவு, மோல்னா என்ன, அவகாட்ரோ என்ன என்ன, ஓகேங்களா, ஒரு மோலில் எவ்வளவு துகள்கள் இருக்கும், ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். அது ஒரு இது. அடுத்தது பார்த்திங்கன்னா வினை கட்டுப்பாட்டு காரணி, இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு வினைனா அதை வந்து எப்படி கட்டுப்படுத்தும் அப்படிங்கும்போது அதனுடைய ஒரு வேதிவினையினுடைய இது நமக்கு வேதிவினை எது, எந்த பொருள் எது கட்டுப்படுத்துது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்தது. அதோட ஆக்சிஜனேற்ற ஒடுக்கு வினைகள்னால் என்ன, அதனுடைய வகைகள் என்ன, எப்படி ஒரு ஆக்சிஜனேற்ற ஒடுக்கு வினையை சமன் செய்கிறது, சாதாரண சமன்பாடுகளை எப்படி சமன் செய்கிறது, இதை பற்றிலாம் நம்ம பார்த்தோம். கணக்குகளையும் பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அந்த புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கணக்குகளையும் ஓகே. இப்போ நம்ம அடுத்தது பாடம் 2க்கு வரலாம். பாடம் 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி. ஓகேங்களா? சரி, இது அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரிங்கிறது இது எடுத்தோன்னே பார்த்தா நமக்கு புரிகிற விஷயம் இல்லை. இதனுடைய இதெல்லாம் அணுன்னா என்ன, இந்த தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அணு அப்படின்னாவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாடத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அதாவது அணு அப்படிங்கிறது மிகச்சிறிய ஒரு அடிப்படை அலகு அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் பார்த்திங்கன்னா பருப்பொருட்களால் ஆனது அப்படின்னு நம்ம முதல் பாடத்துலேயும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அந்த பருப்பொருட்கள் வந்து எதனால் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுக்களால் ஆனது அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடலாம். மேற்கொண்டு பார்த்தோன்னா பருப்பொருட்கள் வந்து மூலக்கூறுகளால் ஆனது, தனிமங்களால் ஆனதுன்னு சொல்லலாம். அந்த தனிமங்கள் மூலக்கூறுகள் எதால் ஆனதுன்னு கேட்டால் அணுக்களால் ஆனதுன்னு சொல்லலாம். கடைசி நிலை அப்படிங்கிறது அணு தான். அணுவை வந்து மேற்கொண்டு போக முடியாது. ஏன் அப்படின்னா அணுவானது மிக மிக சிறிய ஒரு துகள் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஓகே. இப்போ அடுத்தது அணுவினுடைய அந்த மாதிரிகள்னால் என்ன, அணுக்கொள்கைனா என்ன, அதை பற்றி நம்ம சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். அந்த எயித்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அணு மாதிரி அப்படின்னா டால்டன் அணு மாதிரி, ஜேஜே தாம்சன் அணு மாதிரி, இந்த மாதிரிலாம் நம்ம சின்ன கிளாஸில் படிச்சிருப்போம். 9th 10th வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ரூதர்ஃபோர்டு அணு மாதிரி, போர் அணு மாதிரி, இந்த மாதிரிலாம் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. நம்ம இங்கே 11th அணுவினுடைய குவாண்டம் இயக்கவியல் மாதிரி அப்படின்னு படிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி, அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ சின்ன கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக நான் அதை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதான் அணு மாதிரிகளை பற்றிய அறிமுகம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அணு கொள்கையை கொடுத்தவர் யார் அப்படின்னா டால்டன். ஓகேங்களா? அவர் தான் வந்து அணு கொள்கையின் தந்தை அப்படின்னு அவரை நம்ம சொல்லலாம். 1808ஆம் ஆண்டு அணு கொள்கையை கொடுத்தாரு. அவர் கொடுத்த அணு கொள்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பரிசோதனை அடிப்படையிலாம் கொடுக்கல. ஒரு ஒரு எப்படின்னா ஒரு சிந்தனை அடிப்படையில் இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு கற்பனை அடிப்படையில், ஹைபாத்திசிஸ்னு சொல்லுவாங்க, ஒரு கற்பனை அடிப்படையில் கொடுத்த ஒரு கொள்கை தான் அது. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா அணு அப்படிங்கிறது மிகச்சிறிய துகள் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அணு அப்படிங்கிற வார்த்தை வந்து எதிலிருந்து வந்தது அப்படின்னா கிரேக்க மொழியில் ஏ டோமியோ, கிரேக்க மொழியில் ஏ டோமியோ அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. ஓகேங்களா? ஏ டோமியோனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏ டோமியோ அப்படின்னா டோமியோ அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து என்னென்னா பிரிக்க முடியும், அதான் பழக்க முடியும். இப்போ விறகை பழக்கிற மாதிரி தான், விறகை பழக்க முடிஞ்சுன்னா அதை டோமியோ அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ அதுவே பழக்க முடியாத ஒரு பொருளாக இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்லணும்னா ஏ டோமியோ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுதான். அப்போ ஏ டோமியோ அப்படின்னா பிளக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்போ அணுவானது அந்த காலத்தில் சயின்டிஸ்ட்டுங்க பார்க்கும் பொழுது கண்டுபிடிக்கும் பொழுது அணுவானது மிகச்சிறிய துகளாக இருக்குது, அதை பிரிக்க முடியாதுன்னு முடிவுக்கு வராங்க. ஸோ அதனால் அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அணுவுக்கு ஏ டோமியோங்கிற பேர் வைக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அதனால் அந்த ஏ டோமியோங்கிற வார்த்தையிலிருந்து முதல் எழுத்து ATOM, அந்த ஆட்டம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிறாங்க, எழுத்துக்களை. அதை வந்து ஆட்டம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க பிளக்க முடியாதனால. நம்ம தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா அதை அணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ அணு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கோள வடிவம் இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் தான் தெரியும். இப்போ ஆரம்பத்தில் ஜேஜே டால்டனுடைய அணு கொள்கையை பற்றி பார்த்துடலாம். அவர் வந்து ஒரு 5 கொள்கையை சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா அணுவானது மிகச்சிறிய துகள், அதை டைனி பார்ட்டிக்கல் அப்படிங்கிறாரு. ரொம்ப மிகச்சிறியதாக இருக்கிறதுனால அதை பழக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. ஓகேங்களா? ரெண்டாவது, ஒரு தனிமம் இருக்குது அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு ஹைட்ரஜன் அணு, ஒரு ஹைட்ரஜன் தனிமம் இருக்குதுன்னா அதில் இருக்கக்கூடிய அனைத்து ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே நிறையை தான் பெற்றிருக்கும், அதான் ஒரே வெயிட்டு தான் இருக்கும், ஒரே மாதிரி பண்பு, ஒரே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஒரு தனிமம் இருக்குன்னா அதனுடைய அனைத்து அணுக்களும் ஒரே மாதிரியான நிறை, ஒரே நிறை, ஒரே மாதிரியான பண்புகளை பெற்றிருக்குன்னாரு. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பாயிண்ட் இது. அடுத்தது நாலாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ முன்ன ஒரு பாயிண்ட் சொன்னேன், ரெண்டாவது பாயிண்ட், ஒரு தனிமத்தினுடைய அனைத்து அணுக்களும் ஒரே மாதிரியான நிறை, ஒரே மாதிரியான பண்பு பெற்றிருக்குனாரு. ஆனால் இப்போ நாலாவது பாயிண்டில் என்ன சொல்கிறாருன்னா, வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் வந்து, இப்போ வெவ்வேறு தனிமம்னா உதாரணத்துக்கு ஹைட்ரஜன் தனிமம் இருக்குது, அதை விட்டுருங்க. இன்னொன்று ஹீலியம் தனிமம் இருக்குது. இந்த ஹைட்ரஜன் தனிமத்தினுடைய ஹைட்ரஜன் அணுக்களும் ஹீலியம் தனிமத்தின் ஹீலியம் அணுக்களும் ஒரே மாதிரி நிறைய பெற்றிருக்காது, ஒரே மாதிரியான பண்புகளை கண்டிப்பாக பெற்றிருக்காது அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? அஞ்சாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு வேதிவினை நடக்குது அப்படின்னா அதில் வினைபடு பொருட்கள் விளைபொருட்கள் இருக்கும். வினைபடு பொருட்கள் வினைபுரிந்து விளைபொருளை கொடுக்கும். இது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இதில் இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறோம், அணுக்கள் அணுக்கள் வினைபுரிந்து ஒரு ப்ராடக்டை தருது, விளைபொருளை தருது. அல்லது மூலக்கூறுகள் மூலக்கூறுகள் வினைபுரிந்து ஒரு விளைபொருளை தருது. அல்லது அணுக்களும் மூலக்கூறுகளும் வினைபுரிந்து ஒரு விளைபொருளை தருது அப்படின்னு நம்ம பொதுவாக படிப்போம். ஓகேங்களா? இப்போ கூட அந்த கணக்குகளை பார்த்தோம். முதல் பாடத்தினுடைய புக் பேக் கொஷின்ஸில் ஒரு கணக்கு பார்த்தோம். 200 அணுக்கள், 200 எக்ஸ் அணுக்கள் ப்ளஸ் 200 ஒய் அணுக்கள் ப்ளஸ் 50 Z2 மூலக்கூறுகள் வினைபுரிந்து விளைபொருளை தருதுன்னு பார்த்தோம். வினைபுரிந்து XYZ2 மூலக்கூறுகளை தருதுன்னு பார்த்தோம். அது மூலம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அணுக்களும் மூலக்கூறுகளும் கூட வினைபுரியலாம் அப்படின்னு நம்ம பொதுவாக படிக்கும்போது என்னென்னா, அணுக்களும் மூலக்கூறுகளும் வினைபுரியுதுன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி இருந்தாலும் அதில் மூலக்கூறுகளில் இருக்கக்கூடிய அணுக்கள் தான் வினைபுரியுது. அதாவது அணுக்களும் அணுக்களும் தான் வினைபுரிந்து விளைபொருளை தருது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? 5 பாயிண்ட்டு. அணுவானது மிகச்சிறியது, பிளக்க முடியாது, ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒரு தனிமத்தினுடைய அனைத்து அணுக்களும் ஒரே மாதிரியான நிறை, ஒரே நிறை, ஒரே மாதிரியான பண்பை பெற்றிருக்குன்னாரு. அது பின்னாடி நம்ம ஐசோடோப் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த இதுதான். அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, வெவ்வேறு தனிமத்தினுடைய அணுக்கள் வந்து உருவளவு நிறை இதில் வந்து கண்டிப்பாக மாறுபட்டிருக்கும் அப்படின்னாரு. நாலாவது, அணுவை வந்து ஆக்கவும் முடியாது, புதுசாக உருவாக்கவும் முடியாது, இருக்கிறத அழிக்கவும் முடியாதுன்னாரு. அஞ்சாவது வந்து ஒரு வினை நடக்குது அப்படின்னா அந்த வினையில் அணுக்கள் தான் வினை புரிந்து விளைபொருளை தருது. அது மூலக்கூறுகளாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், சேர்மமாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, ஒரு அணுவும் இன்னொரு அணுவும் இணைந்து வினைபுரிந்து விளைபொருளை தருதுன்னாரு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது இது ஜான் டால்டனுடைய அணு மாதிரி. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்திருக்கும் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா. அடுத்தது இதில் எல்லாரும் அணு அணு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பழைய தமிழ் புராணங்களில் தமிழ், அதாவது தமிழ் இது தமிழ் என்ன எப்படி சொல்லலாம், நம்ம பழைய தமிழ் பண்டைய தமிழ் வரலாறுல இதெல்லாம் நிறைய படிச்சிருப்போம். அணுவை பிளந்து 7 கடலை புகுத்தி, இந்த மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகேங்களா? அணுவை பிளந்து 7 கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் அப்படிம்பாங்க. அதாவது திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா 7 அடி 2 வரியில் இருக்கும். முதல் வரியில் ஒரு 4 வார்த்தை, இரண்டாவது வரியில் ஒரு 3 வார்த்தை. ஆனால் அந்த 7 வார்த்தையில் எவ்வளோ பெரிய மெசேஜ் செய்தியெல்லாம் சொல்லியிருப்பார். சாதாரண ஒரு சின்ன ஒரு 2 வரியில் உலகமே வியக்கக்கூடிய அளவுக்கு செய்திகளை நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுபோல் அணுவானது மிக மிக சிறியது, ஆனால் அதனுடைய ஆற்றலானது அளப்பரியது அப்படின்னு சொல்கிறதுக்காக அதை அதோட உருவகப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் திருக்குறள் வந்து திருக்குறளுடைய பெருமையை சொல்கிறதுக்காக அந்த அணுவை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அப்போ அணுவை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த காலத்திலேயே. அதான் அணுவை பிளந்து ரொம்ப சின்னது அணு, கண்ணுக்கு தெரியாததுங்கிறோம். ஆனால் அதில் அதை பொளந்து அதில் 7 கடல், ஒரு கடலுங்கிறது எவ்வளோ பெருசுன்னு தெரியும். 7 கடல் அதுக்குள்ளே புகுத்தி இருந்தால் எப்படி பெரிய மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்குமோ, அதுபோல் மிகப்பெரிய செய்தியை ஒரு சாதாரண சின்ன ஒரு 2 வரியில் சொல்லியிருக்காரு திருக்குறளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அணுவானது அந்த காலத்திலேயே அணுவை பற்றி அறிமுகம் கொஞ்சம் இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அணுவானது அளப்பரிய சக்தி கொண்டது, ஆற்றல் கொண்டதுன்னு தெரிஞ்சிருக்கலாம். அதை பற்றி நம்ம நிறைய பின்னாடி பார்க்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம இரண்டாவது இப்போ டால்டன் அணுக்கொள்கைங்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜேஜே தாம்சன் அணு மாதிரி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேத்தோடு கதிர் சோதனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அணுக்கொள்கை. இப்போ எதனால் ஜேஜே தாம்சன் அணுக்கொள்கை வந்ததுன்னா, ஃபஸ்ட்டு ஜான் டால்டன் அணு மாதிரி சொன்னார். ஆனால் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கற்பனை அடிப்படையில் சொல்லிட்டார், அணுவை பிளக்க முடியாது அப்படி இப்படின்னு. அதுக்கு அடுத்தது காலம் போக போக இவர் சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1808னா இப்போ வந்து என்னது 212 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்தது வர வர அறிவியல் வளர்ச்சியினால் ஜேஜே தாம்சன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார் அப்படின்னா கேத்தோடு கதிர் சோதனை. ஓகேங்களா? அந்த கதிர் சோதனை மூலம், கேத்தோடு கதிர் சோதனை மூலம் அணுவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஓகேங்களா? டால்டன் வந்து அணு வந்து பிளக்க முடியாதுன்னாரு. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஜேஜே தாம்சன் அணுவுக்குள்ளே அணுவினுடைய உட்துகள்கள், அணுவினுடைய அடிப்படை துகள்களான துகள்களில் ஒன்றான எலக்ட்ரானை கண்டுபிடிச்சார். ஓகேங்களா?
அப்படி வரும் பொழுது அவர் டால்டன் சொன்னதில் தவறு இருக்குதுன்னு தெரிய வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ எப்பயுமே ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா காலம் போக போக அதனுடைய டெவலப்மெண்ட்டு, அதில் இருக்கக்கூடிய நிறைய குறையை வந்து நிவர்த்தி செஞ்சு புதுசாக ஒன்று கண்டுபிடிப்பாங்களா, அது போல் தான் ஜேஜே தாம்சன் வந்து ஒரு அணுமாதிரி கொடுத்தாரு. ஓகேங்களா? இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அணுவானது மிகச்சிறிய ஒரு துகள் தான், அதில் எதிர்மின் சுமையுடைய அணுவினுடைய உட்பொருளான எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சார். இவர் ஃபஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட் செய்யும் போது ஒரு எதிர்மின் சுமையுடைய துகள் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சார். அந்த கேத்தோடு கதிர் சோதனையில் ஒரு கூலிட்ஜ் குழாய் அப்படின்னு சொல்லுவாங்க. கூலிட்ஜ் குழாய் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா வாயு நிரம்பி இருக்கும். அதில் எதிர்மின் தகடு, நேர்மின் தகடுலாம் இருக்கும். கரண்ட் சப்ளை கொடுக்கும் பொழுது, ஓகேங்களா, மின்சாரம் பாய்ச்சும் பொழுது அந்த எதிர்மின் தகடிலிருந்து, எதிர்மின் முனையிலிருந்து, தகட்டினுடைய எதிர்மின் முனையிலிருந்து ஒரு வகையான கதிர்கள் வெளிப்பட்டுச்சு. ஓகேங்களா? கதிர்கள் தான் இங்கிலீஷில் ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அப்போ எதிர்மின் கதிர்கள் வந்து வெளிப்பட்டுச்சு. அந்த எதிர்மின் கதிரானது அது போகக்கூடிய திசையை வச்சு அது எந்த பக்கம் போகுதுன்னா, அது போகக்கூடிய திசையில் ஒரு பிளேட் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கும், நெகட்டிவ், அதாவது நேர்மின் சுமை இருக்கும், எதிர்மின் சுமை இருக்கும். அந்த போகக்கூடிய கதிரானது எங்கே போகுது அப்படின்னா நேர்மின் சுமை உள்ள பக்கம் போகுது. ஏன் அப்படின்னா நேர்மின் சுமையானது எதிர்மின் சுமையை ஈர்க்கும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்த கதிருக்கு எதிர்மின் சுமை உள்ளது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஓகேங்களா? அடுத்தது அப்போ அது வந்து எதிர்மின் சுமை உள்ள கதிர் அப்படின்னு இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கு தான் எலக்ட்ரான் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஓகேங்களா? அவர் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானுடைய மின்சுமை எலக்ட்ரானை கண்டுபிடிச்சார். அப்புறம் மில்லிகன் சோதனை அப்படின்னு ஒரு சோதனை மூலம் என்ன பண்ணாங்கன்னா எலக்ட்ரானுடைய மின்சுமையை கண்டுபிடிச்சாங்க. 1.609 இந்த மதிப்பெல்லாம் வரும், பெருக்கல் 10 அடுக்கு இதெல்லாம் வரும். ஓகே, அது இப்போ நமக்கு தேவையில்லை. அடுத்தது இவர் ஜேஜே தாம்சனுடைய அணு மாதிரியில் முக்கியமானது என்ன அப்படின்னா ப்ளம் புட்டிங் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளம் புட்டிங் மாடல், ப்ளம்ஸ் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கேக்கு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கேக்கில் ப்ளம்ஸ் பழம், அதை இப்போ ஒரு கேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முந்திரி பருப்பு அல்ல பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இது மாதிரி பதிச்சு வைக்கிறாங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக நமக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். அங்கங்கே பதிச்சு வச்சுருப்பாங்க, முழுசாக இல்லை, அங்கங்கே கேப்பிட்டு கேப்பிட்டு பதிச்சு வச்சுருப்பாங்க. அதுபோல் இவர் ஒரு கண்டுபிடிச்ச சோதனை வந்து என்ன அப்படின்னா, இப்போ அணுவை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அணு வந்து இவரும் வந்து கற்பனையில் தான் சொல்கிறாரு. ஒரு அணுவானது எப்படி இருக்கும் அப்படின்னா முழுவதும் நேர்மின் சுமை இருக்கும், அங்கே எதிர்மின் சுமையுடைய எலக்ட்ரான்கள் பதிஞ்சிருக்கும், பொதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? இப்போ இது உதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தர்பூசணி பழத்தை சொல்லலாம். தர்பூசணி பழத்தில் பார்த்தோம் அப்படின்னா, பழத்தை ரெண்டாக அரிஞ்சு பார்த்தோம், அறுத்துட்டு பார்த்தோம்னா பழம் வந்து கோள வடிவத்தில் பெரும்பாலும் இருக்கும். அந்த கோள வடிவத்தில் இருக்கக்கூடிய பழத்தில் சிவப்பாக இருக்கக்கூடிய பகுதி சதைப்பற்றுள்ள பகுதி. அந்த சதைப்பற்றுள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா சிவப்பாக இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவ் சார்ஜ், நேர்மின் சுமை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குங்க. அதில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா விதைகள் இருக்கும் கருப்பு கலரில். அந்த கருப்பாக இருக்கக்கூடிய விதைகள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மின் சுமையுடையது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. நீங்கள் இந்த மாதிரி உருவகப்படுத்திக்கணும். அதாவது ஒரு பழம் இருக்குது, தர்பூசணி பழம் இருக்குதுன்னா அதுதான் அணுவாக நீங்கள் நினச்சிக்கணும். அணுவில் எப்படி சிவப்பான அந்த சதப்பற்றுள்ள பகுதி முழுக்க நிரம்பி இருக்கோ அதுபோல் ஒரு அணுவில் நேர்மின் சுமை வந்து அணு முழுக்க நிரம்பி இருக்கும், எல்லா இடத்துலையும் நேர்மின் சுமை இருக்கும். ஆனால் எதிர்மின் சுமையுடைய அந்த எலக்ட்ரான் ஆனது எங்கே இருக்குன்னா அங்கங்கே பதிஞ்சிருக்கும், பொதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்ல வராரு. ஓகேங்களா? அடுத்தது இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறுகள் இருந்தது. ஓகேங்களா? இதெல்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சது அப்படின்னா, அந்த அணுத்துகள்களான புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா அணுவானது பிளக்க முடியாதுன்னு நம்ம அதை ஜான் டால்டன் சொன்ன மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். அடுத்தது இப்போ ஜேஜே தாம்சன் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானை கண்டுபிடிச்சிட்டாரு. ஓகேங்களா? எலக்ட்ரானை கண்டுபிடிக்கும் போதே அணுவுக்குள்ளே ஒரு துகள், உட்துகள் இருக்குது, அப்போ அணுவை பிளக்க முடியுங்கும் போது ஜேஜே டால்டனுடைய கொள்கை தவறானதுன்னு தெரிய வந்துருச்சு. அடுத்து ஜேஜே தாம்சன் வந்து எலக்ட்ரானை கண்டுபிடிச்சார். ஆனால் எலக்ட்ரான் வந்து எதிர்மின் சுமை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கோல்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு அணுவினுடைய இன்னொரு உட்துகளான புரோட்டானை கண்டுபிடிச்சார். ஓகேங்களா? இந்த அதுக்கு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா சாட்விக் அப்படிங்கிற ஒரு மின்சுமையற்ற நியூட்ரானை கண்டுபிடிச்சாங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இது மூலம் நம்ம வந்து அணுவை பிளக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு ஊர்ஜிதமாயிருச்சு. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மூணாவதாக பார்த்தீங்கன்னா ரூதர்ஃபோர்டினுடைய ஆல்ஃபா கதிர் சிதறல் சோதனை. ஓகேங்களா? இந்த ஆல்ஃபா கதிர் சிதறல் சோதனையில் பார்த்தீங்க அப்படின்னா ரூதர்ஃபோர்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு மெல்லிய தங்க தகடை எடுத்துக்கிறாரு. இது பாருங்கள், இதுதான் என்னதுன்னா மெல்லிய தங்க பிளேட்டு, கோல்டு தகடு. இதில் பார்த்தீங்கன்னா அதனுடைய குறியீடு வந்து AU அப்படின்னு கொடுத்துருக்கு. அதில் ஒரு அணு அப்படின்னா கோள வடிவத்தில் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய அணு, மிகச்சிறியது அணுன்னு சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் உட்கருன்னு இருக்கும். இப்போ எப்படி ஒரு விலங்கு செல், தாவர செல்லில் வந்து உட்கருன்னு சொல்கிறோமோ, அது நியூக்ளியஸ்ன்னு சொல்கிறோமோ, அதுபோல் அணுவுக்கும் உட்கரு, அதாவது நியூக்ளியஸ்னு இருக்கும். அந்த உட்கரு தான் அதனுடைய இன்னர் பார்ட், உள்ள நடுவில் இருக்கக்கூடிய பகுதி. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரோட்டான், அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூட்ரான் இருக்குது. அதுக்கு வெளியில் அந்த உட்கருவை சுற்றி வெளிவட்ட பாதையில் தான் எலக்ட்ரான் சுற்றிட்டு இருக்குது. இது வந்து இந்த விஷயம் நமக்கு இப்போ தெரியும். ஆனால் அப்போ இந்த ரூதர்ஃபோர்டு இந்த இவங்கெல்லாம் ஜான் டால்டன், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேஜே தாம்சன், ரூதர்ஃபோர்டில் வந்து சொல்லும் போது அந்த அளவுக்கு நமக்கு விஷயம் தெரியாது. ரூதர்ஃபோர்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா கதிர்வீச்சு வெளியிடக்கூடிய ஒரு தனிமம். இப்போ லெட்டு, காரியம், லெட்டுங்கிற தனிமம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தனிமம் வந்து என்ன வகையான கதிர்வீச்சுக்களை வெளியிடும் அப்படின்னா ஆல்ஃபா கதிர், பீட்டா கதிர், காமா கதிர்கள்லாம் வெளியிடும். ஆல்ஃபா அப்படிங்கிறது நேர்மின் சுமையுடைய ஒரு துகள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதை வந்து சிம்பிளாக 2He4 ஹீலியத்தினுடைய இதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஹீலியத்துக்கு கம்பேர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அதாவது 2 புரோட்டான் இருக்கும், 2 நியூட்ரான் இருக்கும் உட்கருவில். ஓகேங்களா? வெளியில் பார்த்தீங்கன்னா 2 எலக்ட்ரான் இருக்கும். அணு நிறை வந்து பார்த்திங்கன்னா 4, அணு எண் பார்த்திங்கன்னா 2. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஆல்ஃபா கதிரை வந்து எப்படி பயன்படுத்துகிறாரு அப்படின்னா, இப்போ இந்த காரிய தகடு இருக்குது. இந்த காரிய தகட்டிலேருந்து ரேடியேஷன் கதிர்வீச்சு வெளியில் போகுது. இந்த கதிர்வீச்சு வெளியில் போகுதுன்னா அதில் போகக்கூடியது எல்லாமே ஆல்ஃபா கதிர்கள் போகுது. அதான் ஆல்ஃபாங்கிறத இந்த சிம்பல், இதுதான் ஆல்ஃபா சிம்பல். அப்போ கதிர்கள் போகுது. அந்த கதிர்கள் போகக்கூடிய கதிர்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு தங்க தகடை வச்சுருக்காங்க. தங்க தகடை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு வளையம் மாதிரி, ஒரு கருப்பு கலரில் ஒரு வளையம் மாதிரி வச்சுருக்குறாங்க. இந்த வளையத்துக்கு நடுவில் தங்கத்தகடை வச்சுருக்காங்க. இந்த வளையத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜிங்க் சல்ஃபைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சை பூசியிருக்காங்க. ஜிங்க் சல்ஃபைடுங்கிற ஒரு சேர்மத்தை பூசியிருக்கிறாங்க. சரி, இது எதுக்காக அப்படின்னா அதில் ஏதாவது கதிர்கள் பட்டுச்சுன்னா மின்னும், அதுக்காக. இப்போ காரியத்திலேருந்து போகக்கூடிய அந்த ஆல்ஃபா கதிரானது இந்த தகட்டில் மோதுது. மோதிட்டு மெல்லிய தங்கத்தகடு தானே, அதனால் ஆல்ஃபா கதிர் வந்து பார்த்திங்கன்னா நிறை உள்ளது, அதிகமான வெயிட் உள்ளது. அது ஊடுருவி அந்த பக்கம் போயிடும். ஓகேங்களா? நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கதிர் ஊடுருவிச்சுன்னா மெல்லிய தங்கத்தகட்டில் ஊடுருவி அந்த பக்கம் போகும். பெரும்பாலான ஆல்ஃபா கதிர்கள் இதை ஊடுருவி அந்த வளையத்தில் போய் மோதிட்டு மின்னுது. ஓகேங்களா? ஆனால் சில ஆல்ஃபா கதிர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆல்ஃபா கதிர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கிராஸ் ஆகி எங்கே போகுதுன்னா இங்கே வரைக்கும் வருது. ஓகேங்களா? கிராஸ் ஆகி இங்கே வருது.
சில ஆல்ஃபா, ஒரு சில மிக மிக சில ஒரு சில ஆல்ஃபா கதிர்கள் மட்டும் பார்த்திங்கன்னா போய் பட்டுட்டு அப்படியே திரும்பி இங்கே போகுது. இது பார்த்திங்கன்னா 180 டிகிரி வந்த திசையிலேயே அப்படியே திரும்பி வர மாதிரி வருது. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து ரூதர்ஃபோர்டு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, என்ன முடிவுக்கு வராரு அப்படின்னா, இதில் நமக்கு ஒரு 3 பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் இந்த சோதனை ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, ஜேஜே தாம்சன் சொன்ன மாதிரி எலக்ட்ரான்கள் வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இல்லை, அதாவது புரோட்டான் வந்து நேர்மின் சுமை வந்து எல்லா இடத்துலையும் பரவி இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இவர் இந்த சோதனையை செய்கிறாரு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலான ஆல்ஃபா கதிர்கள் தங்கத்தகட்டின் வழியே வெளியேறின. இதை நம்ம பார்க்குறோம். பெரும்பாலான ஆல்ஃபா கதிர்கள் பார்த்திங்கன்னா தங்கத்தகட்டை ஊடுருவி பின்னாடி போய் நிறைய மின்ற மாதிரி தெரியுது, ஊடுருவி போயிடுச்சு. ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, சில ஆல்ஃபா கதிர்கள் சிறிய கோணத்தில் விலகல் அடைந்தன. இதில் பார்த்தீங்கன்னா சில ஆல்ஃபா கதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக விலகல் அடங்கி ஒரு 50 டிகிரி 60 டிகிரி இந்த அளவுக்கு 30 டிகிரி 50 டிகிரி 60 டிகிரி அளவுக்கு விலகல் அடங்கி போயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது பாயிண்டில் மிகச்சில ஆல்ஃபா கதிர்கள் மட்டும் 180 டிகிரி கோணத்தில் மீள் விலகல் அடைந்தன. இதுதான் இந்த ஒரு இது பார்த்திங்கன்னா அப்படியே பெண்டாகி அப்படியே இந்த பக்கம் வளைஞ்சி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து இவர் என்ன முடிவுக்கு வராரு அப்படின்னா, இந்த சோதனை அடிப்படையில் ஒரு முடிவுக்கு வர்றாரு, ஒரு கொள்கை சொல்கிறார். அதுக்கு பேர் ரூதர்ஃபோர்டு அணு கொள்கை அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அணுவானது மிகச்சிறிய நேர்மின் சுமையுடைய நேர்மின் தன்மையுடைய அணுக்கருவை கொண்டிருக்கு. அதாவது அணுவினுடைய மையத்தில் நேர்மின் தன்மையுடைய மிகச்சிறிய கோளம் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அணுவினுடைய மையத்தில் ரொம்ப குறைவான ஒரு சிறிய பகுதியில் நேர்மின் சுமை இருக்குது. ஓகேங்களா? அதை சுற்றி எலக்ட்ரான்கள் ரொம்ப அதிக வேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றாரு. சொல்கிறது புரியுதுங்களா? உட்கருவினுடைய மையப்பகுதியில், அணுவினுடைய மையப்பகுதியில் நேர்மின் சுமையுடைய துகள்கள் இருக்குது. அதை சுற்றி எலக்ட்ரான்கள், எதிர்மின் சுமையுடைய எலக்ட்ரான்கள் அதிவேகத்தில் சுற்றிட்டு இருக்குது. இப்போ இதுலேயே இது ஒரு சொன்ன பாயிண்ட்டு. அடுத்தது மின்காந்த அலைக்கோட்பாட்டின்படி, மின்காந்த கொள்கையின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மின்சுமையுடைய துகளானது இப்படி எலக்ட்ரான், இவர் சொல்கிறாரு எலக்ட்ரானானது புரோட்டானை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு உட்கருவை. ஆனால் மின்காந்த கொள்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மின்சுமையுடைய துகளானது தொடர்ச்சியாக ஆற்றலை இழந்து இறுதியில் வந்து அணுக்கருவில் மோதணும் அப்படிங்கிறாங்க. ஒரு மின்சுமையுடைய துகளானது அணுக்கருவை சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஆற்றல் இழந்து அணுக்கருவில் போய் மோதி அணுவானது அழிஞ்சிடணும். ஆனால் அணு வந்து அழியலை, ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்புகிறாங்க. அதுக்கு இவரால் சரியான விளக்கம் தர முடியல. ஓகேங்களா? அதனால தான் அடுத்த கொள்கை வந்து பார்த்திங்கன்னா போர் அணு மாதிரி 2.1.1 இந்த போர் அணு மாதிரி உருவானுச்சு.
ஓகே, ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கலை. அணுவானது நிலைப்புத்தன்மை பெற்றிருக்குது. ஓகேங்களா? அதனால் எலக்ட்ரான் ஆனது எப்படி பரவி இருக்குது அப்படிங்கிறத வந்து இவர் சரியாக விளக்கலை. ஓகேங்களா? அதை வந்து நம்ம அடுத்தது 2.1.1 போர் அணு மாதிரியில் எலக்ட்ரான் ஆனது வட்டப்பாதையில் சுற்றி வருதுன்னு போர் சொல்லியிருக்காரு. அது எப்படி என்ன ஏதுன்னு நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.